Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்கப்ப பேசுகிறாங்க. நாளைக்கு நம்ம முத்துப்பாண்டி வீட்டுக்கு வந்து போக போகிறோம், எதுக்கு அவனை வீட்டுக்கு வந்து சந்திக்கணுங்கிற, எதுவும் பிரச்சனை கிரச்சனை பண்ண போறியா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் பரணி எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நான் முத்துப்பாண்டி வீட்டுக்கு போயிட்டு அவனை மட்டும் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வர போகிறேன், என்னது தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறவெல்லாம் வச்சுக்காதப்பா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் பேசும்போது சண்முகம் கோவப்பட்டு பார்த்துருக்கீங்க, புத்திசாலியாக இருந்து பார்த்தது இல்லைல்ல, இனிமேட்டு பார்ப்பீங்க, அவன் ஓவராக வந்து துள்ளிக்கிட்டு இருக்கான்ல, அது எல்லாத்தையும் வந்து அடக்கணும்னா நான் செய்கிறபடி செஞ்சாதான் உண்டு. டேய் சீக்கிரம் சொல்கிறா, என்னடா பண்ண போகிற, சுவாரஸ்யமாக இருக்கணும்ப்பா, இப்போதைக்கு எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது மேலதாளத்தோடு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பரணி சண்முகம் எல்லாரும் அப்படியே மாதம் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஊர் தலைவரையும் சில பேர் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து கேட்கணுன்னா ஊர் தலைவர் இருந்தால் தான் உண்டு, அதனால அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் ஒரு பக்கம் சனியன் அண்ணன் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. பஞ்சாயத்து வைக்க போகிறான்னு நினைக்கிறேன், பஞ்சாயத்து தலைவர்லேருந்து எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு நம்ம சண்முகம் வந்து வந்துகிட்டு இருக்கான். என்னடா கையில் எதுவும் நீளமான பொருள் எதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கானா, சேச்சே தாம்பூலத்தட்டோடு வந்துகிட்டு இருக்கான். பார்த்தா மறு விருந்துக்கு அழைக்க தான் பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் இதை எப்படி இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் ஊர் தலைவரோட மாசா வந்து வந்திருக்காங்க. என்ன மாமனாரே, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி தாம்பூலத்தட்டோட வந்து welcome பண்ணுறாங்க. என்ன இல்லை கோலம் இது, நீ எப்போதும் இப்படியெல்லாம் இந்த வீட்டுக்கு வரமாட்ட. ஆமாம்மா, எனக்கு எப்போதும் அப்படி வந்து தான் பழக்கம், இருந்தாலும் என்ன பண்ணுறது, சில பேரை வந்து ஏமாற்றணும்னா இப்படி தானே பண்ணணும் என்ன அப்படி நம்ம சண்முகம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஏமாற்ற போறியா, சேச்சா உங்களை எல்லாரையும் கவனிக்கணும்னா இப்படி தானே பண்ணணும், நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா, என்ன இல்லை ஊர் பஞ்சாயத்துக்காரங்களாம் கூட்டிகிட்டு வந்து பஞ்சாயத்து வைக்க போறியா நம்ம குடும்பத்தில், சேச்சா பஞ்சாயத்து வைக்கிறதெல்லாம் உங்கள் பாடு, நான் அதுக்கெல்லாம் வரல. நீங்கள் என்ன பண்ணீங்க, பஞ்சாயத்தை கூட்டி நானும் பரணியும் எப்படி வாழ்கிறோங்கிற மாதிரி சோதிச்சு பார்த்தீங்க. சனியனா எங்கள் வீட்டில் தான் பதினாலு நாள் இருக்க போகிறாங்க, அது தனிப்பட்ட வழக்கு, இப்போ அதுக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி சவுந்தரமணி வந்து கேட்டோன்னே பதிலுக்கு அதே வந்து நானும் தான் செய்ய போகிறேன். ஏன் தங்கச்சி இந்த வீட்டில் நல்லா வாழ்கிறா இல்லையான்னு நான் பார்க்கணுமா இல்லையா, சோதிச்சு பார்க்கணுமா இல்லையா, திருப்பி வந்து பஞ்சாயத்து பண்ணலான் இருக்கியா, அதுக்கு எதுக்குடா தாம்பூலத்தட்டு எடுத்துகிட்டு வந்தேன், அது உங்கள் பாணியில் நீங்கள் பண்ணீங்க, நான் வந்து விருந்து வைக்க போகிறேன். என்னது விருந்தா அப்படி நம்ம முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. என்னல விருந்து அப்படின்னு சொல்லும்போது மறு விருந்து தான். இப்போ எனக்கும் பரணிக்கும் கல்யாணம் ஆனப்போ ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாரும் வந்து என்னை கூட வந்து நின்னீங்க, அதிர்செல்லாம் போட்டு செம ஜாலியாக வந்து விருந்தெல்லாம் வச்சிங்களே, எத்தனை வகை விருந்து சாப்பாடுலாம் வச்சிங்க, அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணை இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அப்படி இருக்கும்போது நாங்கள் விருந்து வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணியும் சண்முகமும் கோரஸாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்களாலலாம் விருந்துக்கெல்லாம் வர முடியாது, பக்கத்து போயெல்லாம் நாங்கள்லாம் இல்லை, இங்கேயே வந்து டெய்லியுமே வந்து விருந்து சாப்பாடு தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. என்னல பஞ்சாயத்துக்காரங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்த பார்க்குறியா, நீங்களே சொல்லுங்கள், நான் என்ன சொன்னேன்? ஹம்புலா ரெக்வஸ்டிவா இவங்களை விருந்து சாப்பாடு சாப்பிட தானே கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். பொன்னியும் மாப்பிளையும் இவங்க தானே வந்து பஞ்சாயத்தை வந்து கலப்புறாங்க. என்ன பெரியவங்களாம் வந்துட்டு இப்படி பேசுறீங்களே, பெரியப்பா சித்தப்பா அவங்களை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்? நீங்களே யோசிச்சு பாருங்க. பஞ்சாயத்தை கூட்டி இவனை விருந்து சாப்பாடு சாப்பிட வைக்கணும்னு நான் சொன்னேன். வீ இல்லாட்டி வேற மாதிரி தான் பிரச்சனை பண்ணுமா? பஞ்சாயத்தில் என் காலில் வந்து பொசுக்கு பொசுக்குன்னு வந்து விழுந்தானே, விழுந்து தானே என் தங்கச்சி வந்து கூட்டிகிட்டு போனான். இப்போ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? டேய் என்னடா திருப்பியும் காலில் வந்து விழுவுறதுக்கு தயாராக வேணுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. திருப்பி திருப்பி விழுவ போகிற, ஒரு வாட்டி விழுவுறதே தப்புடா, என்னடா அவன் ஓயாமல் விழுந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது இங்கேயே வந்து பஞ்சாயத்தை வந்து கூட்டுவோம், ஆலமரம் தான் இல்லை, அதான் இங்கே இத்தனை சோபா இருக்குல்ல, எல்லாரையும் வர சொல்லிடுங்க, பஞ்சாயத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும். ஆக வேண்டியதெல்லாம் பாருங்க, என்னாலலாம் வர முடியாதுன்னு சொல்லி தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி பேசும்போது சவுந்தரபாண்டி தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்பா நீ தனியாக கூட்டிகிட்டு வந்த, அவங்க முன்னாடி வந்து அடங்கி போக சொல்கிறியா? என்னாலலாம் போக முடியாது, இப்போ நீ போகலன்னு வச்சுக்கியேன் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அவன் என்ன வேற ஏதாவது கலந்து வைக்கிறேன்னா விருந்து சாப்பாடு தானே, போய் பகுமானமாக வந்து சாப்பிட்டு மாப்பிள்ளைங்கிற பகுசை காட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுவான்டா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நீ சொன்னனால போகிறேன்னு சொல்லிட்டு நான் வரேன். அப்போ நான் பொண்ணு மாப்பிளையும் சேர்ந்து இந்த தாம்பூலத்தட்டை வந்து வாங்கிக்கங்கன்னொன்னே தாம்பூலத்தட்டை வந்து வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்துடுறோம்னு சொல்லி பொண்ணு மாப்பிளையும் வந்து போகிறாங்க. எசைக்கு வந்து டக்குன்னு வந்துடுறாங்க. எசைக்கு கூட வந்து வந்துட்டா, ஆனால் இன்னும் மாப்பிள்ளையே காணுமே அப்படின்னு சொல்லும்போது காக்கி யூனிஃபார்மில் வந்து வந்திருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து எங்கள் வீட்டுக்கு காவலுக்கு அவனை கூப்பிட்டோம், மரியாதையாக வந்து மாப்பிள்ளை மாதிரி வாடான்னா நீ என்னப்பா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு டியூட்டி இருக்குது, உத்தியோகம் இருக்குது, எல்லார் வீட்டுக்கும் மதிப்பு மரியாதையோடு வரணும். இப்போ நீ என்ன போலீஸ் அதிகாரியாக வரப்போகிற, மாப்பிள்ளையாக தானே கூப்பிட வந்திருக்கேன், பட்டு வேட்டி பட்டு சட்டையை கட்டிட்டு வான்னு சொல்லி சண்முகம் சொல்கிறாங்க. முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஊர் தலைவர்லாம் வந்து சொன்னோன்னே வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிட்டு அந்த இடத்துல வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கணும், அத்தையும் மாமாவையும் கூப்பிட்றாங்க. ஊர் தலைவரோடு வந்திருக்க, அதனால தான் நான் வந்து உன்னை எதுவும் பேச முடியல, என் பையனை வந்து அமுச்சு வைக்கிறேன், அதுக்கு நீ என்னாலலாம் வர முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வீதி வீதியாக தெரு தெருவாக நடந்தே நம்ம வீட்டுக்கு வந்து போகிறோம். எல்லார்ட்டையும் வந்து போகிறவங்கிறவங்கள்ட்டலாம் இதான் என் மாப்பிள்ளை, விருந்து சாப்பாடுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லி எல்லார்ட்டையும் கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து உட்காடுறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. அப்பன்னு பார்த்து தண்ணி எல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சண்முகம் உடனே காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. சொம்புல வந்து கொடுத்தா எப்படி வந்து மாப்பிள்ளை வந்து தண்ணி வந்து குடிப்பாங்க? ஏன் என்னாச்சு, இவன் சொம்புல வந்து கவுத்து தானே இவனை அடி அடின்னு அடித்தேன், அந்த ஞாபகம் வந்திருக்கும்ல இவனுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் என்னடா அவமானப்படுத்துறியா, ஏய் மாமானுக்கும் மச்சனுக்கும் நடுவில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குண்டா, இதெல்லாம் கிண்டல் பண்ணுற விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஆர்த்தியெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. ரத்னா வந்து செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எசைக்கு புருஷா நீ நவுந்து நவுந்து போகாத, அப்புறம் சுற்ற போதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆர்த்தியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு செம கலாட்டா பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். கடைசி நேரத்தில் விருந்துக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்கடேசனோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் வந்திருக்காங்க. ரத்னாக்கும் வெங்கடேசனுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, இதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சண்முகம் சொல்லதான் இங்கே வந்து முத்துப்பாண்டி வந்து கூட்டிகிட்டு வந்து திமிரை அடக்கலாம் தான் பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.